வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சுவையான மற்றும் ஆரோக்கியமான ஸ்ட்ராபெர்ரி பழத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்ட்ராபெர்ரி பழம் ரோஜா குடும்பத்தைச் சேர்ந்தது. இது முதன் முதலில் 18ஆம் நூற்றாண்டில் பிரான்சில் பயிரிடப்பட்டது. உலகம் முழுவதும் 600க்கும் மேற்பட்ட ஸ்ட்ராபெர்ரி வகைகள் உள்ளன. ஸ்ட்ராபெர்ரி பழத்தில் Vitamin C, vitamin K, folic அமிலம், பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. ஸ்ட்ராபெர்ரி பழம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, புற்றுநோயை தடுக்க உதவுகிறது, மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. ஸ்ட்ராபெர்ரி பழத்தை அப்படியே சாப்பிடலாம், ஜூஸ் செய்து குடிக்கலாம் அல்லது சாலட் மற்றும் இனிப்பு வகைகளில் சேர்த்து சாப்பிடலாம். ஸ்ட்ராபெர்ரி பழத்தை தேர்ந்தெடுக்கும் போது பழுத்த, உறுதியான மற்றும் பிரகாசமான நிறத்தில் உள்ள பழங்களை தேர்ந்தெடுக்கவும். ஸ்ட்ராபெர்ரி பழத்தை குளிர்சாதன பெட்டியில் வைத்து 2 அல்லது 3 நாட்கள் வரை சேமிக்கலாம். ஸ்ட்ராபெர்ரி பழம் சுவையானது மற்றும் ஆரோக்கியமானது. எனவே இந்த பழத்தை உங்கள் உணவில் தவறாமல் சேர்த்துக்கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.